Hi Tharson Talkies viewers, இன்றைக்கு முக்கியமான சினிமா அப்டேட்ஸோட ரொம்ப சுருக்கமாக சொல்லிட்டு நறுக்குன்னு போகலாம்னு வந்திருக்கேன். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனோட வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏகே அதாவது அஜித்குமார்ன்ற விடாமுயற்சி திரைப்படம் வந்து ஃபைனலி பிப்ரவரி 6ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசத்துக்கான சிறப்பு திரைப்படமாக வந்து ரிலீஸ் ஆகியிருக்கின்றது. இந்த திரைப்படத்தின் பத்திக்குச்சி என்ற பாடல் வந்து இப்போ வந்து ரிலீஸ் ஆகியிருக்கின்றது. பட்டி தொட்டியெல்லாம் ட்ரெண்ட் ஆகி வருகின்றது இந்த பாடல். அஜித் ரசிகர்கள் ரொம்ப வாய்ப்பில் வந்து இருக்காங்க. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து ஏப்ரல் 10ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆக வந்து காத்திருக்கின்றது. விடாமுயற்சி திரைப்படம் பிப்ரவரி 6ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிற நிலையில் வந்து பார்த்திங்கன்னா சில திரைப்படங்கள் வந்து பின்தள்ளி போகின்றது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் வந்து வெளியாக இருக்கின்ற டிராகன் திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 14ஆம் தேதி வெளியாக இருந்தது. இந்நிலையில் இந்த திரைப்படம் வந்து ஒரு கிழமை வந்து பின்தள்ளி பிப்ரவரி 21ஆம் தேதி வந்து வெளியாக இருக்கின்றது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா நிலவுக்கு என்னடி என்மேல் கோபம் என்ற திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா தனுஷ் டிரெக்ஷனில் வந்து உருவாகி இருக்கின்ற இந்த திரைப்படம் வந்து பிப்ரவரி 21ஆம் தேதிக்கு வந்து பின்தள்ளி சென்றிருக்கின்றது. இயக்குனர் ராம் இயக்கத்தில் வந்து ரிலீஸ் ஆகிருக்க திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு கடல் ஏழு மலை. இந்த திரைப்படத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிவின் பாலி, அஞ்சலி, சூரி ஆகியோர் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தின் ட்ரெய்லர் வந்து இன்றைய தினம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கின்றது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராமுண்ட இயக்கத்தில் வந்து இன்னொரு திரைப்படம் வந்து உருவாகி இருக்கின்றது. இந்த திரைப்படம் வந்து அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவா வந்து நடிச்சிருக்கின்ற இந்த திரைப்படத்துக்கு வந்து பறந்து போ என்ற பேர் வந்து டைட்டில் வந்துட்டு இருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் வந்து திரையிடுவதற்காக காத்திருக்கின்றது. தனுஷ் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா LuckyBhakhar படத்தின் இயக்குனர் வெங்கி அட்ருலி இயக்கத்தில் வந்து நடிக்க இருக்கின்றார். இவர்கள் ஏற்கனவே வந்து இவர்கள்ட்ட கொலாபரேஷனில் வந்து பார்த்திங்கன்னா வாத்தி திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகியிருந்தது. அதை தொடர்ந்து LuckyBhakhar வந்து வெங்கி இயக்குனருக்கு வந்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருந்தது. இதை தொடர்ந்து அடுத்தும் வந்து பார்த்திங்கன்னா தனுஷுடன் சேர்ந்து ஒரு போலீஸ் திரைப்படத்தில் வந்து நடிக்க இருப்பதாக வந்து செய்திகள் வந்து வெளியாகி வருகின்றது. இந்த திரைப்படத்துக்கு வந்து ஹொனஸ் ராஜ் என்ற மாதிரி ஒரு பேரும் வந்து இட்டிருக்காங்க. இது தொடர்பான அப்டேட்டுகள் இன்னும் சில நாட்களில் வந்து வெளிவரலாம். இது போன்ற சினிமா செய்திகளை அறிய Tharson Talkies சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.